கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். சங்கீதம் 150 சங்கீதங்கள் இருக்கிறது. அதில் நாம் 15 வரைக்கும் பார்த்தோம். இப்பொழுது நாம் மீதி சங்கீதங்களை 50 சங்கீதம் வரையிலும் நாம் பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. அதில் முக்கியமான வார்த்தைகளை, முக்கியமான வசனங்களை, முக்கியமானதில் எல்லாமே முக்கியமானதுதான். என்னை தொட்ட, எனக்கு பிடித்த வசனங்களை, நான் தியானித்த, நான் அதிகமாய் தியானித்த வசனங்களை நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. சங்கீதம் 20 அவர் சொல்றாரு, சிலர் குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், ஆனால் நாங்களோ எங்கள் ஜீவன் உள்ள தேவனாகிய கர்த்தரை குறித்தே நாங்கள், கர்த்தரின் நாமத்தை குறித்தே நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்கள் நிமிர்ந்து நிற்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம், எப்படிப்பட்ட ஒரு வசனம் நமக்கு. அவங்க அதாவது இதுல என்ன சொல்லி இருக்குன்னு சொன்னா, எப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு எதிராக இருந்தாலும் சரி, நாம் கர்த்தருடைய நாமத்தை நம்பும்போது நாம் நிமிர்ந்து நிற்போம். ஹல்லேலூயா. சாத்தான் நமக்கு முன்னால் என்ன விதத்திலையும் கொண்டு வரலாம், என்னென்னமோ பயமுறுத்தலாம், ஆனால் கர்த்தருடைய நாமத்தை நான் நம்பி இருக்கும்போது நிச்சயமாக சாத்தான் தோற்று போவான். கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் ஜெயம் எடுப்போம். ஹல்லேலூயா. எந்த நிலைமை வந்தாலும் அப்படித்தானே கோலியாத்தை தாவீது ஜெயிச்சாரு. அதனால தான் இந்த வசனத்தை அழகாக எழுதியிருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தினால நாங்கள் நம்ம ஜெயிப்போம், நிமிர்ந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பிரியமானவர்களே, இது அவர் சொல்றாரு, கர்த்தர் என் வெளிச்சம், கர்த்தர் என் வெளிச்சம். ஆம், கர்த்தர் தான் நமக்கு வெளிச்சம், கர்த்தர் தான் வேதம், வேதம் என் கண்களுக்கு வெளிச்சம், பாதைக்கு தீபம். கர்த்தர் என் வெளிச்சமும் கர்த்தர் என் கண்மலையுமாய் இருக்கிறார். அல்லேலூயா. 16வது சங்கீதத்தில் சொல்றாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஆமேன். அதனால தான் தாவீது 7 முறை துதிக்கிறாராம். ஹல்லேலூயா. அடுத்தது பிரியமானவர்களே, சங்கீதம் 27, சங்கீதம் 27 நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வாசித்து பார்த்தீங்கன்னா, அது என்னன்னா ஒரு பாட்டு பிரியமானவர்களே. அதை கொண்டு பாட்டு எழுதியிருக்கிறாங்க. பழைய பாடல் ஒன்று. காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்தோடன் பாடிடுவேன். அந்த பாட்டு இந்த சங்கீதம் 27 வைத்து தான். கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பலனும், ஒன்றை நான் கேட்டேன் அதையே நாடுவேன். எல்லா ஸ்டான்சாக்களும் இந்த 27 வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்புறம் 23வது சங்கீதம் அருமையான சங்கீதம். கர்த்தர் நம் மேய்ப்பராக இருக்கிறார், நாம் தாழ்ச்சி அடைகிறோம். பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தை என் பேத்தி ஜாய்லின் அவங்க வந்து இந்த வசனத்தை 23வது வசனத்தை சொல்லி இருக்கிறாங்க. ஒரு வீடியோவாக நான் எடுத்திருக்கிறேன், அவங்கள சொல்ல வச்சு அதை நான் இந்த வீடியோ வெளியிடுறனால அதையும் நான் வெளியிடுறேன். சின்னதுதான், அதையும் கட்டாயம் பாருங்கள். ஹல்லேலூயா. உங்கள் சின்ன குழந்தைகளுக்கு ஷேர் பண்ணி நீங்களும் வசனங்களை கற்றுக்கிங்க, இது மாதிரி சொல்லுங்கன்னு குழந்தைங்களை வசனங்களுக்குள்ளே நீங்கள் நாம் வளர்க்க வேண்டும் பிரியமானவர்களே. அடுத்து கர்த்தர் என் மேய்ப்பரா, 22 என் தேவனே, இது முக்கியமான வசனம் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார் இல்லையா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். அந்த வார்த்தை சங்கீதம் 22:1 வருகிறது. தாவீது சொல்றாரு, தேவனே என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். அதாவது துன்மார்க்கர்களும் கஷ்டப்படுறவங்களும் அவரை நெருக்கி கஷ்டப்படுத்தும் போது அவர் சொன்ன வார்த்தை, தேவனை நோக்கி அவர் சொல்லுகிறார் அவர் பாடல்களில், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். ஹல்லேலூயா. அடுத்ததா 32வது சங்கீதத்தில், நான் உனக்கு போதித்து நீ நடக்கும் வழியை உனக்கு காட்டுவேன், உன் கண்மேல் என் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. இது ரொம்ப முக்கியமான வசனம் பிரியமானவர்களே. ஏன்னா நம் தேவன் ஆலோசனை கர்த்தர். அதை அவர் எவ்வளவு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு பாருங்க. உன் கண்மேல் என் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆம் பிரியமான, நம் பிள்ளைகளுக்காக நாம் ஜெபம் பண்ணும்போது, நம் பேர பிள்ளைகளுக்காக நாம் ஜெபம் பண்ணும்போது இந்த வசனங்களை சொல்லி நாம் ஜெபிக்கலாம் பிரியமானவர்களே. ஆண்டவரே தேவரீர், நீர் என் பிள்ளைகள் கண்மேல் உம் கண்ணை வைத்து நீர் ஆலோசனை சொல்லுவீராக அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம் பிரியமானவர்களே. நீர் அவர்களுக்கு போதித்து அவர்கள் நடக்க வேண்டிய வழியில் அவர்களை நடத்தும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். இது ரொம்ப ஜெபத்துக்கு ஒரு முக்கியமான இது பிரியமானவர்களே. அடுத்து 29வது சங்கீதம் எதை குறிக்கிறதுனா, கர்த்தருடைய சத்தம் எப்படிப்பட்டது, பெண்மானை ஈன செய்கிறது, கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணும். இப்படி தேவனுடைய சத்தத்தினுடைய அந்த எப்படிப்பட்டதுன்றதை பற்றி சங்கீதம் 29 சொல்லி இருக்கிறாரு. அடுத்து 39வது சங்கீதத்தில் 6வது வசனம் சொல்றாரு, வேஷமாகவே மனிதன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சம்பாதிக்கிறான், அதை யார் வாரி கொண்டு போவான் என்று அறியான். பாருங்க, நிச்சயமா நம்ம கர்த்தரை சார்ந்து கொண்டு ஆண்டவர் சொல்றாருல, அன்றன்றைக்கு உங்களுக்கு போதும், இன்னைக்கு சாப்பிட்றதுக்கும் உடுத்துறதுக்கும் இருந்தா போதும் என்ற மனதோடு இருங்கன்னு சொல்றாரு இல்லையா. இது அவர் சொல்றாரு, இதை வாரிக்கிட்டு எங்க போக போறான், ஆஸ்தியை விருதாவாக சேர்த்து வைக்கிறான். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பணக்காரன் கோடீஸ்வரன் தம் பிள்ளைகளுக்கு எப்படி சொத்து சேர்த்து வைக்கிறாங்க பார்க்குறீங்கல்ல, அதெல்லாம் என்ன, அதனால என்ன ஆக போகுது?
அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா? நீதியின் பாதையில் வருகின்ற ஆசீர்வாதங்கள் மட்டும்தான் நம் பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதம். அநீதியாக நாம் சம்பாதித்த ஒரு பைசா கூட நம் பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அடுத்ததாகுது 42வது சங்கீதத்தில் மான்கள் நீரோடை வாஞ்சித்து, அந்த பாட்டு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதரும் போல் தேவனே, எந்த ஆத்துமாவும் உம்மையே வாஞ்சித்து கதறுதே. அதே பாடல், அந்த பாடலினுடைய வரிகள் 42வதுல தாவீது எழுதின ஒரு வசனம். அடுத்து 48ல் சொல்றாரு, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம் தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த விசுவாசம் இருக்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் சந்தோஷம் சமாதானத்துக்கு குறைவே இல்லை பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. நம் கர்த்தர் பக்கம் சார்ந்து கொள்ளும்போது நமக்கு எல்லாமே நன்மை தான். தீமையை நன்மையாய் மாற்றுகிற தகப்பன். நமக்கு துக்கம் வராது, துக்கம் சந்தோஷமாக தான் மாறும். அவர் மரண பரியந்தம் நம்மளை நடத்துவார். இன்னைக்கு நாளைக்கு மட்டும் இல்லை. ஆனால் நம்ம மற்றவங்ககிட்ட ஒரு உதவிக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாள் செய்வாங்க. அப்புறம் அவங்களுக்கு கஷ்டமாக கஷ்டமாக என்ன செய்வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போயிடுவாங்க. நமக்கு தனியாக போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். என்னடா இவ்வளோ நாள் நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இப்படி விட்டுட்டாங்களேன்னு. ஆனால் நம் தேவன், நம் ஆண்டவர் மரண பரியந்தம் நம்மளை நடத்த போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டாவது சொல்கிறாரு, சங்கீதம் 49 என்ன போட்டிருக்கு, என்ன எழுதியிருக்கிறாருன்னா, நான் வந்து ஆடு மாடுகளையெல்லாம் எனக்கு கொளுத்த மாடு மாடுகளை உனக்கு நான் அடின்னு சொன்னேன்னா, ஆடு மாடுகள் யாருடையது? என்னுடையது. வானத்தில் இருக்கிற, அதாவது பூமியில் இருக்கிற பறவைகளாக இருக்கட்டும், மிருகங்கள் இனமாக இருக்கட்டும், எல்லாமே என்னுடையது. நான் உன்கிட்ட கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸ்தோத்திர பலியை எனக்கு நீ காணிக்கையாய் செலுத்தி உன் பொருத்தனைகளை நிறைவேற்று, அப்பொழுது கர்த்தர் வேண்டுதலின் சத்தத்தை கேட்பார். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஸ்தோத்திர பலியிட்டு நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்பது தாவீதினுடைய பாடல் வரிகளாக இருக்கிறது. அது நம் வாழ்க்கையில் மிகவும் நாம் பின்பற்றக்கூடிய ஒரு வசனம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். தேவனை மகிமைப்படுத்த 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 நம் வாழ்க்கையில் அவருடைய மகிமை, அவருடைய பிரசன்னம், நம் வாழ்க்கை ஆசீர்வாதம் இறங்கி வரும் பிரியமானவர்களே. அடுத்து 50வது வசனத்தில் அதுதான், ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி நம்ம கூப்பிடணும். நம்ம தேவனுடைய நாம் பொருத்தனைகளை பண்ணி ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி நாம் பொருத்தனைகளை பண்ணுனா ஆபத்து காலத்தில் நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுப்பார். ஆமென். அப்போது நீ வந்து ஆட்டு கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் பலியிடுதல் கீழ்ப்படிதல் உத்தமம்னு சாமுவேல் சொன்ன வார்த்தையின்படி தாவீது எழுதியிருக்கிறார். அப்போ இது மிகவும் முக்கியமான ஒரு வசனங்கள். நம் வாழ்க்கையில் இன்றைக்கிலிருந்து நாம் அதிகமாக நாம் துதிப்போம், ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம், பொருத்தனைகளை நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த வீடியோவில் 50வது சங்கீதம் வரையிலும் நாம் பார்த்திருக்கிறோம். நாளைக்கு கர்த்தருக்கு சித்தமானால் 50லேருந்து 100 வரைக்கும் பார்க்கலாம். அடுத்து 100லேருந்து 150 அது பார்க்கணும். ஒருவேளை முடியலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், குறைச்சிட்டு நான் போடுறேன். சரிங்களா? ஒவ்வொரு நீங்கள் ஃபுல்லாக வாசிங்க. இதை கேட்டுட்டு போயிடக்கூடாது, ஃபுல்லாக வாசிக்கணும். தேவன் தாமே இந்த தாவீது என்னென்னமோ தாவீது வந்து எவ்வளவோ ஜெபம் பண்ணி அவர் கேட்குறாரு. அவர் சில நேரம் சொல்கிறாரு, நான் வந்து செவிட்டுக்காத போல இருந்தேன், ஊமையை போல இருந்தேன் அப்படின்றார் சில நேரங்கள். அதிலிருந்து நம்ம கற்றுக்கிட வேண்டியது என்னென்னா, நம் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரும்போது சிலர் நம்மை பறித்து பேசும்போது நாமும் அப்படித்தான் காதில் கேட்காத மாதிரி, வாய் பேச முடியாத மாதிரி ஊமையாக இருந்துட்டு போயிட்டோம்னா அந்த பிரச்சனை அதோட சால்வ் ஆயிரும். ஹல்லேலூயா. அது மிகவும் முக்கியமான ஒன்று பிரியமானவர்களே. உங்களுக்கு இன்னும் தேவனுடைய அபிஷேகத்தில் இன்னும் தாவீதினோட துதிகள் அந்த சங்கீதத்தில் இன்னும் வேறு என்னென்னலாம் அவங்க மனசை தொடுதுன்றதை நீங்கள் வாசித்து பார்த்துக்கிங்க. கர்த்தர் தாமே நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரின் கிருபை, சந்தோஷம், சமாதானம், அவருடைய பரிபூர்ண அன்பு, பாதுகாப்பு உங்கள் அனைவரோடும் என்றென்றைக்கும் இருக்கும்படியாக இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். God bless you. Hallelujah.